வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு முக்கியமானவரை நாம் சந்திக்க இருக்கின்றோம். முன்னாள் போராளி. அவர்களுடைய அனுபவங்களை பதிவு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். இன்று அன்பு எங்களோடு இருக்கின்றார். அவரோடு அவருடைய அனுபவங்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். மிக முக்கியமான அனுபவங்கள். வணக்கம் அன்பு.
வணக்கம்.
அன்பு, நீங்கள் இப்ப எங்க பிறந்த நீங்கள், எங்க படிச்ச நீங்கள், எத்தனை வயதுல வந்து நீங்கள் போராட்டத்துக்கு போறீங்க?
ஆ நான் வந்து திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நானு. திருகோணமலை மூதூர் என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த
அப்படியா? மூ மூதூர் எனக்கு நல்ல பரிச்சயமான இடம் தானே. சரி, ஓகே. எங்க படிச்சது மூதூர்லயா?
அ மூதூர்ல தான் படிச்சேன் நான்.
எத்தனாம் வகுப்பு வரைக்கும் படிச்சீங்க?
அ நான் காப்போத்து சாதாரண தரம் வரைக்கும் தான் படிச்சேன் நான்.
சரி, அதுக்கு பிறகு எப்படி நீங்க போராட்டத்துல இணைகிறீங்க?
ஆ இப்ப என்னன்னா, இப்ப மூதூர எங்கட பகுதி எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்ப எனக்கு புத்தி அறிஞ்ச காலத்திலிருந்து, அது ஒரு போராட்ட நெருக்கடிய அந்த போராட்டத்தையே நாங்க சந்திச்ச ஆட்கள் தான். ஏன்டா நாங்க சின்ன ஆட்களா இருக்கக்குள்ளேயே, இப்ப அங்கால பக்கம் அ இப்ப மூதூர மூதூர் பிரதேசத்த எடுத்து பார்த்தா, கூடுதலா இப்ப சிங்கள ஊர் ஒன்று இருக்கும். அ TAMIL ஊர் இருக்கும், முஸ்லீம் ஊர் இருக்கும். அப்படின்ட்டு கலந்து மாறி மாறி இருக்கிற இடங்கள். இப்ப அந்த காலத்துல இப்ப சிங்கள ஆட்களால TAMIL ஆட்கள் ப கலந்து இருக்கிற கிட்ட கிட்ட இடங்கள் இடத்துல TAMIL ஊர்ல இருக்கிற பக்கத்துல இருக்கிற சிங்கள ஊர்ல இருக்கிற சிங்கள ஆட்கள் இராணுவத்தோட அப்படி சேர்ந்து, அல்ல ஊர்காவற்படையோட சேர்ந்து அந்த TAMIL ஊருக்குள்ள போறது. அங்க ஆட்கள பிடிச்சு கொண்டு போறது, சுடுறது, வெட்டுறது. அப்ப அந்த சனங்கள்லாம் இடம்பெயர்ந்து எங்கட ஊருக்குள்ள ஓடி வரும். அப்ப எங்கட ஊர்
அதான் இப்ப என்னன்னா, இப்ப ஊர்காவல் படை என்ற விஷயமே தமிழாக்களை குழப்புறதுக்கும் தமிழாக்களை கைது செய்யறதுக்குமான பிடிச்சு கொண்டு போறதுக்குமான ஒரு விஷயமா தான் அந்த நேரம் இருந்தது இல்லையா?
ஓ! ஆமாமா. அது மற்றது இப்ப இல்ல அ அவங்கள்ட்ட இல்ல அ ஓ ஓரமா இப்ப TAMIL கிராமங்கள் அதுக்குள்ள அதுக்குள்ள போறது, TAMIL ஆக்கள்ட்ட மாட்ட கடத்தி கொண்டு போறது, ஆட்ட கடத்தி கொண்டு போறது, ஆக்கள கடத்தி கொண்டு போறது. அ அப்படி அப்படி இருந்தது.
ஒரு ஒரு அச்சமான சூழ்நிலை தான் தொடர்ந்து இருந்தது.
தொடர்ந்து இருந்தது. இப்ப நான் புத்தி அறிஞ்ச காலத்திலிருந்து நான் அ எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த நான். அப்ப நான் புத்தி அறிஞ்ச காலத்தில இருந்துன்னா பாருங்க, அப்ப நாங்க அந்த காலத்துல வரைக்குமே ஏதோ ஒரு ஒரு பயமான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம் நாங்க.
இப்ப எனக்கு தெரியும், அந்த காலத்துல பிள்ளைகள் வந்து என்ன செய்வாங்கன்னா வகுப்பு வகுப்பா போயிடுவாங்க. நான் ஒரு முறை தாளையடியில இருக்கிற நேரம் ஆஹ் ஒரு ஒரு வகுப்பே போயிட்டுது அப்படியே பொம்பளை பிள்ளைகள் எல்லாம். திரும்ப போனா பிறகு கொஞ்சம் பேரை எடுத்துட்டு கொஞ்சம் பேரை திருப்பி அனுப்பின விடுதலை புலிகள். அப்ப அப்படி வகுப்பு வகுப்பா போற ஒரு நிலைமை இருந்தது. அப்படியா இருந்தது உங்களுக்கு? அல்லது அவங்க அவங்க வந்து உங்களை கூப்பிட்டாங்களா வர சொல்லி?
ஆ இல்ல வ- வர சொல்லி அப்படி ஒன்றும் கூப்பிட இல்லை. ஆனா இப்ப அந்த அந்த சூழ்நிலை வந்து எங்களுக்கு அங்க ஊர்ல இருக்க முடியாதுன்ற ஒரு நிலவரம் எப்படின்னு சொன்னா, இப்ப எனக்கு அது இப்ப எந்த மனசுல தோணுன விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப திடீரென்று வருவாங்க, ஒரு ரவுண்டப் பண்ணுவாங்க, ஆக்களை பிடிச்சு கொண்டு போவாங்க, அப்புறம் போற ஆக்கள் வராது, சுடுவாங்க. அப்ப நான் எனக்கு சின்னல இருந்து எனக்கு ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல இருந்து எனக்கு மனசுல வந்த ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி ஏன் நான் ஏன் எங்களை இப்படி சாவணும், ஏன் அநியாயமா நாங்க சாவணும் என்ற என்ற இது எனக்கு அப்படியே மனசுல இருந்தது. நான் அநியாயமா இந்த நான் அநியாயமா சாகக்கூடாது. அப்ப எனக்கு அது எங்களுக்கு சின்னல இருந்து எங்களுக்கு ஊரினது வந்து ஒரு என்ன சொல் எதிரிக்காகத்தான் நாங்க அவங்கள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள எங்களை அவங்க தள்ளி இருந்தவங்க.
ஏதாவது பிரயோசனமா பிரயோசனமா நான் சாகணும்.
ஏன்னா இப்ப இப்ப நாங்க சின்ன இப்ப நாங்க சின்ன ஆட்கள். அப்ப ரவுண்ட் அப் பண்ணி பள்ளிக்கூடத்துக்குள்ள எல்லாரையும் வர சொல்லி அங்க போயிட்டோம். அப்ப அவன் வந்தான் ரவுண்ட் அப் பண்ணி அப்ப இருந்த அப்படியே எழுப்பி கையை காட்டி காட்டி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு எழுப்பி அப்படியே லைன்ல நிப்பாட்டிட்டு கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போனா ரவுண்ட் அப் முடிய பார்த்தா எங்கேயோ அந்த ஊருண்ட ஒரு எல்லையிலையோ எங்கேயோ அவ்வளோ வரையும் சுட்டுட்டு எரிச்சு போட்டு போயிருப்பாங்க. அப்படி இருக்கா எழுப்பிக்குள்ள எங்களோட அப்பாவே எழுப்பிட்டாங்க. அப்போ எழுப்பி அப்பாவோட சேர்த்து எங்களை சித்தப்பாக்கள் அப்படி கொஞ்சம் பேர் எழுப்பினவங்க. அப்போ அந்த டைமில் அந்த ரவுண்ட் அப்பில் இப்போ அப்போ எல்லாம் நாங்கள் போராளி இல்லை. இப்போ எங்களோட இயக்கம் வந்து அதுக்குள்ள ஒரு யாரோ அந்த ரவுண்ட் அப்னு தெரியாமல் அந்த இடத்துக்குள்ள வர அவங்கள அவங்கள கண்டு ஹீரோ அந்த டைம்ல ஹீரோ சார் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்கள கண்டு ஆமி அவங்களுக்கு சுட அந்த இப்போ ரவுண்ட் அப் பண்ணி ஆட்களை எழுப்பி கொண்டு நின்ற ஆமி அந்த வெடிச்சத்தத்துல பயந்து போயிட்டான். இப்போ தங்களுக்கு அடி விழுன்னு சொல்லி அந்த பயத்துல அவங்க எல்லாம் வந்து எங்களுக்குள்ள வந்து விழுந்துட்டாங்க. பயத்துல பயத்துல எங்களுக்குள்ள வந்து விழுந்த அதோடனே அதை பிடிச்சி லைன்ல வச்சிருந்த ஆட்கள் எல்லாம் கனை பேர் திரும்பியும் வந்து எங்களுக்குள்ளே விழுந்து இருந்துட்டாங்க. அப்ப திரும்பி அவன் பிடிச்சி யார் லைன்ல விட்டாங்கன்னு சொல்லி அவனுக்கு அடையாளம் பிடிக்கல. பிறகு அதுல ஒரு கொஞ்சம் பேரை மட்டும் எடுத்துக்கொண்டு போயிட்டான். அப்ப அதுல எங்களோட அப்பா எல்லாம் திரும்பி வந்து எங்களுக்குள்ள விழுந்தவர் நாங்க எங்களுக்குள்ள வச்சு மறைச்சிட்டோம். அப்ப அதுல எங்களோட அப்பா தப்பினவர். அப்ப அதோட கொண்டு வந்த ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வேற ஒரு ஒரு ஊர் எல்லை என்ற ஓரத்துல அவளை சுட்டுட்டு டயர் போட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப அப்ப அதெல்லாம்
இப்ப மாறன், இப்ப அந்த நேரம் அந்த தலையாட்டி எல்லாம் இருந்ததா?
ஆஹ் இப்ப அந்த நேரம் எப்படி தலையாட்டின்னு சொன்னா, இப்ப ஆஹ் இப்படித்தான் இப்ப யாராவது ஒரு ஆளை பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு இப்ப அதுக்குள்ள தலையாட்டின்னு சொல்லி கோவத்திலேயோ அப்படி இப்படின்னு இல்லை, ஆஹ் கொண்டு போயிட்டு நீ கொஞ்சம் பேர் இப்படி இப்படி காட்டித்தா நான் உங்களை நான் விடுவேன் என்று சொல்லி அப்படி சொல்லுவாங்க சில வேளை. அல்லது வேறு யாரையும் தான் கூட்டி வராங்களான்னு சொல்லி எனக்கு தெரியல சில வேளை. இப்ப அந்த டைம்ல அப்ப எங்கட மூதூருண்டக்குள்ள எங்கட ஊர் வந்து இப்ப கட்டா பிடிச்சா நாங்கள் மூதூர். இப்ப அந்த நாடு நேரத்துல ஒற்றுமையா முஸ்லீம் சிங்களம் TAMIL ஒற்றுமையா இருந்த காலம் எல்லாம் போய் அந்த குழம்பின காலத்துல அப்ப சில அப்ப முஸ்லீம் அந்த ஏரியாவுக்குள்ளேயும் அவங்க ஜஹாத் என்று சொல்லி ஒரு அமைப்புன்ற இராணுவம். அப்ப எனக்கு ஞாபகம் இருக்கு, சுரேஷ் காசிம் என்று சொல்லி அப்ப அதுக்குள்ள ஆமியரால் இருந்தார். அப்புறம் அவன் வந்து பெரிய ஒரு ரேங்குக்கு வந்து அப்புறம் அவர் இயக்கத்தால் சுடப்பட்டவர். அப்ப அவங்க வந்து ஜஹாத்ன்ற ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கி வச்சிருந்தாங்க. அது ரெண்டாவது அவங்களோட வேலை இந்த முஸ்லீம் ஆக்களையும் தமிழாக்களையும் குழப்புற மாதிரி கூடி இருக்கலாம், அதுக்காக கூடி இருக்கலாம். அப்ப அவங்கள கூடி கூட்டிடுவாங்க. முகமுடியை போட்டால் எங்களுக்கு யாருன்னு தெரியாது. அப்ப அவங்க கூட்டி வந்துட்டு அப்படியே விட்டுட்டு அவங்க தலையாட்டுறாள், அவங்க கையை காட்டுறாங்கள, அவங்க அனுப்பி கொண்டு போவாங்க. அப்படி அது மட்டும் இல்லாம இப்ப அவங்களுக்கு ஒரு கண்ணுக்கு பார்வையா இருக்கிறாக்களை அவங்கள கொண்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் திடகாத்திரமா கொஞ்சம் இதான ஆக்களை எழுப்பி கொண்டு போயிடுவாங்க.
ம். அப்ப அந்த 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 காலத்துல வந்து நீங்க போய் சேர்றீங்க.
அப்ப அப்படி ஓ அப்ப அப்படியெல்லாம் நாங்க பார்த்து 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 அப்ப நாங்க சின்ன ஆட்கள். அப்ப அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து எங்களுக்கு அந்த மனசுல வந்து அப்படி ஒரு இதொண்டு வந்துட்டு. அப்ப நான் அந்த அந்த பதினாறு பதினஞ்சு பதினாறு வயசு காலத்திலேயே அந்த அதுக்குள்ளேயே அப்புறம் இந்தியன் இந்தியன் ஆர்மி வந்து இந்தியன் ஆர்மியால எங்களுக்கு நடந்த கொடுமைகள், அப்புறம் இந்தியன் ஆர்மி ஆஹ் அந்த தமிழீழ இராணுவம் ஒன்று ஏதோ அமைக்கிறதுக்குன்னு சொல்லி ஆஹ் இஎன்டிஎல்எஃப் அந்த அவங்க மூலமா ஒரு சிபிஎஃப் என்னோட சொல்லி ஆர்மி இராணுவத்தை அமைக்கிறதுக்காக அவங்க ரவுண்ட் அப் பண்ணுவாங்க. பிறகு ரவுண்ட் அப் பண்ணி ஒரு ஒரு வயசான அந்த ஒரு எங்கட எங்கட மட்டத்தாக்கள் ஒரு ஓயல் எடுக்கிற ஆட்கள் அதுக்கு மேற்பட்ட ஆட்களை ரவுண்ட் அப் பண்ணி அதுக்கு இந்த கட்டாய ஆட்சேர்ப்பு கொண்டு வருவாங்க. அப்போ அந்த காலத்துல இப்போ எங்களோட இப்போ எனக்கு ஒரு நல்ல அனுபவம் இருக்கு. அப்போ அந்த டைம்ல நாங்கள் ஓயல் எடுக்கிற அந்த அந்த நேரம் அப்போ இப்படி ரவுண்ட் அப் அந்த அதுக்காகவே நாங்கள் காட்டெலாம் போய் படுக்கிறது. அப்போ முக்கியமான அந்த ஏழு அந்த ஓயல் படிக்கிற அந்த காலத்துல காட்டில் போய் படுத்துருவோம். காட்டில் போய் படுத்துட்டு சாப்பாடை கட்டிட்டு போயிடுவோம். பின்னேரம் பள்ளிக்கூடம் விட்டுட்டு டியூஷனு பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரி சாப்பாடை கட்டிட்டு காட்டில் போயிடுவோம். போய் படுத்துட்டு அப்போ பகலில் ஊரில் சொல்லி கொண்டு போவோம். அம்மாவோ இல்லை வேறு யாருமோ என்ன செய்வாங்க, ஒரு ஒரு தடியில் உயரமான தடியில் ஒரு கொடியை கட்டி மரத்தில் கட்டி விட்டாங்கன்னா நாங்கள் அவங்க காட்டுல இருந்து ஒரு மலையில் ஏறி பார்ப்போம். அந்த கொடி பறந்தா ஊருக்குள்ள பிரச்சனை இல்லை, ரவுண்ட் அப் ஒன்றும் இல்லை, ஆமி இல்லை, பிடிக்கிறதுக்கு ஒரு தரம் இல்லைன்னு நாங்கள் இறங்கி வந்து அதுக்கு அப்புறம் நாங்கள் வழிகிட்டு பள்ளிக்கூடம் போவோம். அப்படியே கொடி
அது எவ்வளவு நெருக்கடியான காலம், எவ்வளவு நெருக்கடி.
ஓ அப்படி அப்ப அப்ப பாரு அந்த டைம்ல நாங்கள் காட்டுல போய் படுத்துருக்குறோம். அப்ப அப்படி கொடி பறக்காட்டி ரைட் ஒரு குழாமி நிற்கிறாங்கன்னா நாங்கள் வந்து வெளியில வர மாட்டோம். அப்ப அதுக்கு பிறகு பள்ளிக்கூடம் முடிகிற ஊருக்குள்ள இருக்கிறாக்கள் சின்னாக்கள் எல்லாம் போவாங்க பள்ளிக்கூடம். இப்ப இப்படியானாக்கள் போக இயலாது. அப்ப அந்த பள்ளிக்கூடம் எங்களுக்கு இல்லை, போக இயலாது.
இது இது எவ்வளவு காலம் நடந்தது இப்படி?
ஆஹ் இப்படி இப்போ ஒரு நான் இப்போ நான் நிறைய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கடைசி தொண்ணூறு ஸ்டார்ட் அப்படி இருக்கணும். அந்த அந்த டைம்ல இப்படி நடந்து கொண்டு இருந்தது.
ம். அப்ப அப்ப நீங்க சரி, நீங்க விடுதலை புலிகள்ல போய் இப்ப சேர்றீங்க. சேர்ந்த உடனே எங்க உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படுது? உள்ளூர்லயா வெளியூர்லயா?
நான் அப்போ எங்களுக்கு பயிற்சி முகாம் வந்து மாவிலாத்துல மாவிலாத்து காட்டுலான் பயிற்சி முகாம் இருந்தது.
ம்.
வெருகலை வெருகலைக்கு கிட்ட அப்ப இருந்தது.
ம்.
அப்போ அப்போ நான் போன காலம் வந்து அந்த யுத்த நிறுத்த காலம், இந்த தொண்ணூறாம் ஆண்டு யுத்த நிறுத்த காலம் வந்துட்டு.
அப்ப அப்ப
இப்ப எல்லா வ- ம், சொல்லுங்க. எல்லா வகையான பயிற்சியும் எடுத்தீங்களா? ஆயுத பயிற்சி.
ஆ இப்ப ஒரு ஒரு உதாரணத்துக்கு விடுதலை புலி இயக்கத்திலிருந்து எல்லா வகையான பயிற்சியும் எடுக்கணும்.
ஆ.
அடிப்படை முதல்ல எல்லாருக்குமே அடிப்படை பயிற்சி இருக்கும். இப்ப அதுக்கு பிறகு அதுக்குள்ள விசேட பயிற்சி இருக்கும். ஒரு வேவு புள்ளிக்குரிய பயிற்சி இருக்கும். அல்லது வேற வேற அந்தந்த துறையை சார்ந்த விசேட பயிற்சிகள் இருக்கும். அப்ப அதுல வந்து நான் நான் இணைஞ்ச வந்து நான் ஒரு மருத்துவ அந்த போராளி எங்களோட பயிற்சி முடிய நான் ஒரு மருத்துவ போராளியாகத்தான் மருத்துவம் படிப்பிச்சவங்க எனக்கு.
ஓகே. அப்ப நீங்க ஒரு மருத்துவ போராளி.
அப்ப நான் ஓ, நான் ஒரு மருத்துவ போராளியாகத்தான் அங்க செயற்பட்டேன் நான்.
சரி, அப்ப அதுக்கு பிறகு நீங்க மருத்துவம் படிச்சீங்களா? படிச்சு எல்லா வகையான மருத்துவமும் படிப்பிச்சாங்களா?
இப்போ நாங்க இப்ப மருத்துவம்ன்றது இப்போ ஒரு கள மருத்துவம், முக்கியமா கள மருத்துவம். ஏன்னா அந்த களத்துல செய்யற கள மருத்துவம். அப்ப அந்த இடத்துல எங்க இடத்துல உள்ள ஒரு மருத்துவ பொறுப்பாளர் அவர் தான் எனக்கு மருத்துவம் படிப்பிச்சவர் ஆரம்பத்துல. ஆரம்ப உதாரணத்துக்கு ஆரம்பத்துல மருத்துவம் படிப்பிச்சுன்னா இப்ப ஒரு மருந்தை பற்றி பனடோல் என்னத்துக்கு கொடுக்குறது, அதில் பக்க விளைவு என்ன, அப்படி ஒவ்வொரு ஒரு மருந்துகளை இது என்ன ஆன்டிபயோட்டிக் என்றா என்ன என்று மேலோட்டமா அதை படிப்பிப்பாங்க. அப்புறம் நாங்க அதை செய்து கொண்டு போகலாம். மெது மெதுவா மெது மெதுவா நாங்கள் அனுபவம் மூலம் இன்னும் இன்னும் படித்து கொண்டு போவோம். ஏன்னா அதை வச்சு ஒரு இப்ப எப்படின்னு சொல்ற காட்டு ஒரு காட்டு வாழ்க்கைன்றக்குள்ள இப்ப முதல் யாழ்ப்பாணம் கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த டைம்ல ஒரு மருத்துவ போராளியை ஒரு ஆளை உருவாக்குறேன்னு சொன்னா அங்க மருத்துவ கல்லூரி இருந்தது. மற்ற கள மருத்துவ போராளிகளுக்குன்ற ஒரு கல்லூரி இருக்கும். ஒரு நிரந்தரமான இடத்துல தங்கி படிக்கக்கூடிய மாதிரி எல்லாம் சூழ்நிலை இருக்கும். எங்களுக்கு காட்டுல அப்படி படி படிக்கிற சூழ்நிலையும் இல்லை, படிப்பிக்கிற சூழ்நிலையும் இல்லை. அப்ப நாங்க எங்கெங்க இருக்கிறோமோ அந்தந்த இடத்துல கிடைக்கிறதா படிப்பிக்கிறதா. அப்ப நான் கொப்பியெல்லாம் கொண்டு பெரிய அளவில் தெரிய மாட்டோம். கொப்பி இருக்கும், எழுதி படிப்போம். மற்ற எல்லாம் அனுபவ படிப்பு தான்.
இது வந்து நீங்க பேசிக் மருத்துவம் தான் செய்த நீங்கள். அப்ப களத்துல காயம்பட்ட போராளிகள் மற்றது ஏதாச்சும் பிரச்சனை வந்தா அதுகளுக்கான இப்ப என்னன்னா உடனே நீங்க அலோபதி மருந்தை கொடுத்துருவீங்களா?
ஓ ஆஹ் இப்ப இப்ப காயப்பட்டாக்களுக்குரிய மருத்துவம் அங்க இப்ப நான் காயக்காரர் நாங்கெல்லாம் வச்சு பார்க்க வேண்டி வரோம். எல்லா வைத்தியமும் நாங்களும் செய்ய வேண்டி வரும். வேண்டாம் எங்களுக்கு ஒரு தியேட்டர் வசதியோ அல்லது ஒரு மேலதிக சிகிச்சைக்கு உடனே அனுப்புற இப்ப வேறு இடங்கள் சொன்னா அடிப்படை ஒரு முதலுதவி செய்துட்டு நாங்கள் அடுத்த நிலைக்கு அனுப்புவோம். இப்ப ஒரு களம்னா அந்த இடத்துல நாங்கள் சண்டை அடிச்சு அதில் முதலுதவி செய்துட்டு அடுத்த ரெண்டாம் நிலைக்கு சப் அனுப்புவோம். அப்புறம் அதுக்கு அங்கால தியேட்டருக்கு போவோம். எங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை இல்லை. எல்லாமே நாங்களாம் செய்யணும். களத்துல ரெண்டு சண்டை பிடிச்சாலும் நாங்களாம் செய்யணும். காயக்காரரை நாங்களாம் காவி கொண்டு வந்து அவங்களுக்கு பராமரித்து மருந்து கட்டி காயத்தை மாற்றி திரும்பி அந்த போராளி ஒரு சண்டைக்கு நாங்கள் தயார்படுத்தி அனுப்புகிற வரைக்கும் எல்லாம் அந்த மருத்துவ போராளி தான் செய்யணும். அப்போ அதில் அந்த மருத்துவ போராளி என்றது அவற்றை கடமைன்றது இப்ப நிறைய வேலை.
மிகப்பெரிய மிகப்பெரிய வேலை, நிறைய வேலை. அதான் இப்ப இங்க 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 கூட ஒரு தாதியினுடைய வேலை வந்து உலகம் முழுக்கத்தான் ஒரு தாதியினுடைய வேலை சாதாரணமான வேலை இல்லை, களைத்து போய் விடுவார்கள் இல்லையா?
மிகப்பெரிய வேலை.
சரி, இப்ப வந்து காட்டு வாழ்க்கை இருக்குதானே, அது வந்து மிக முக்கியமான ஒரு வாழ்க்கை. என்ன, ஏற்கனவே பரிச்சயப்படாத ஒரு வாழ்க்கை. இப்ப காட்டு வாழ்க்கையில வந்து என்னென்ன விஷயங்களை அனுபவிச்சீங்க? இன்னொரு விஷயம், உணவுக்கு என்ன செய்வீங்க நீங்க?
ஆ இப்ப உணவுக்கு இப்ப எங்கட இப்ப நாங்க காட்டுல இருக்கிறோம்னு சொன்னா, எங்கள சுத்தி இருக்கிற எங்கட TAMIL கிராமங்கள் தான் எங்களுக்கு உணவு வழங்கும். இப்ப அந் அந்த உணவ அந்த மக்கள்ற அ உதவியால நாங்க சாப்பிட்டு கொண்டிருப்போம். ஏன்டா எங்களுக்கு வேற சாப்பாடு எங்களுக்கு வேற வழி இல்ல. இப்ப சில பேர் சொல்லுவாங்க, இப்ப காட்டு வாழ்க்கையில அ மிருகங்கள் அடிச்சு சாப்பிடலாம் அப்படி இப்படி. அத மட்டுமே அடிச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது.
அதான் நான் கே- இல்ல இல்ல அதுதான் நான் கேட்க வந்தேன். இல்ல, எனக்கு ஒரு போராளி சொன்னார், குரங்கு இறைச்சி எல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்லி. அது அப்படி அப்படி இருந்தது இருந்ததா?
ஆ அப்படி சாப்பிடக்கூடிய சந்தர்ப்பம் வரும். இப்ப இப்ப என்ன இப்ப நாங்க இருந்த அந்த இடத்துல வந்து குரங்கத்தான் சாப்பிட்டு கொண்டு வாழணும்னு அப்படி என்றெல்லாம் இல்ல.
ம்.
ஏன்னா அத விட அத விட நாங்க வேற மிருகங்கள் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய நிலைமை இருந்தது.
அது சரிதானே.
மற்றது அந்த ப உதாரணத்துக்கு இப்ப கிரா ஒரு போராட்டத்தின் அந்த இயக்கம் வளர்ந்ததுன்னு சொன்னா, எந்த இயக்கமா இருந்தாலும் அ ஒரு ஒரு கிராமப்புறத்திலிருந்து தான் அது அவங்கள அந்த கிராமப்புற மக்களால முதல் வளர்க்கப்படும்.
ஆரம்பிக்கும்.
அவங்களோட அவங்களோட பாதுகாப்புன்றதும், அவங்களோட செயற்பாடுன்றதும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கும்.
ம்.
அ அதே மாரி இப்ப அ அந்த இடத்துல அந்த போராட்ட வரலாற்றுல போராட்டத்த வளர்த்தன்ற தொண்ணூறு வீதமான பங்கு அந்த மக்கள தான் சாரும் அது. எங்கள அ உணவு வழங்கினதா இருக்கட்டும், அல்லது உயிர காப்பாற்றி அந்த ஏதோ செய்தெல்லாம் அவங்கள நான் காட்டுக்குள்ள இருந்தாலும் அவங்களோட பங்களிப்புன்றது எங்களுக்கு முக்கியமானதா இருந்தது. அப்ப சாப்பாடு
எனக்கு ஒரு கேள்வி மாறன், எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வருது என்னன்னா, சரி சாப்பாட்டை பற்றி சொல்லுங்க, அதுக்கு பிறகு அடுத்த கேள்வி.
சாப்பாடு இப்ப அந்த நாள் என்ன சொன்னா, இப்ப எங்களுக்கு சாப்பாடு வேற வந்து வராது. அப்ப நாங்க எங்கட ஊர் அண்டிய பகுதியெல்லாம் சாப்பாடு எடுக்கணும். அப்ப அந்த நேரத்துல ஒரு நிலைமை இருந்ததுன்னு சொன்னா, அ ஒரு கட்டுப்பாட்டு ஆ இப்ப எங்க உதாரணத்துக்கு இப்ப எங்கட ஊருன்னு சொல்லியிருந்தா, அது ஒரு இடத்துல சாமான் வாங்கி ஆமியின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து ஒரு சாப்பாட்டை சாமானை வாங்கி கொண்டு வர வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு மண்ணெண்ணெய் கூடி ஒரு சொப்பிங் பேக்லாம் விடுவான். ஒரு சொப்பிங் பேக்லாம் மண்ணெண்ணெயை கூடி வாங்கி வரலாம். அதுவும் இப்ப அரை லிட்டர் மண்ணெண்ணெய் தான் அந்த அவருக்கு அனுமதி கொடுத்து அந்த அரை லிட்டர் மண்ணெய் சொப்பிங் பேக்கில் அப்படியே முடிச்சு கட்டி வாங்கி கொண்டு வருவேன். உப்பு அப்படி சில சாமான் வாங்க இயலாது, பேட்டரி அதெல்லாம் வாங்க இயலாது. ஆஹ் அப்படி இல்லாட்டாலும் அந்த சனத்துக்கு அளவாத்தான் அவன் சாமானை விடுவாங்க, வாங்கி கொண்டு வரதுல செக் பாயிண்ட்ல வச்சு செக் பண்ணி தான் விடுவாங்க. அப்ப அப்படி அந்த நிலையில அந்த சனம் எங்களுக்கு சாமான் வாங்கி கொண்டு வரும். தங்களோட வீட்டுக்கு ஒரு அரை ஒரு கிலோ அரிசி வாங்கினா அப்ப அதுல அரை கிலோ அரிசி எங்களுக்கு. அதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேர்க்கும் ஜனம் சேர்த்து நாங்க போய் இரவுல போய் ஆஹ் இப்ப நாங்க காட்டுல இருந்தாலும் அந்த ஏரியாக்குன்னு சொல்லி நாங்க அந்த ஏரியா பாக்குறதுக்கு அந்த ஒவ்வொரு ஊருக்கும் அது அதுக்கு ஒரு போராளி வச்சு இருக்கவங்க நாங்க சொல்லுவோம் ஏரியாக்காரன்னு சொல்லுவோம். இப்ப அவங்களோட பணி என்னன்னா எங்களுக்கு காட்டில் இருக்கிற போராளிகளுக்கு உணவு சேகரி சேகரிக்கிறது அவங்களோட ஒரு ஒரு பிரதானமான பணி.
இல்ல இப்ப என்னன்னா, இந்த பொருளாதார <clears throat> தடை எல்லாத்துக்கும் முதல் திருகோணமலையில பொருளாதார தடை இருக்கே இல்ல.
அப்ப அவங்க
ஏன்னா நாங்க சிங்களாக்கள், தமிழாக்கள் அ ராணுவ கண்காணிப்புல இருந்த காரணத்தினால. இங்கால மூதூர்
இல்ல, இல்ல. இல்ல அப்படி அப்படின்னு இல்ல. அது பொருளாதாரத்துல இருந்தது. எப்படின்னு சொன்னா, இப்ப அ இப்ப மூதூர் கிழக்கு மூதூர் கிழக்குன்னு எடுத்து பார்த்தோம்னா, அதெல்லாம் இராணுவ கட்டுப்பாட்டுல இருந்த அ பிரதேசங்கள் இல்ல அதெல்லாம். அப்ப அந்த மூதூர் கிழக்குக்கு பொருளாதாரத்துல இருந்தது.
ஆ சரி. இல்ல, இல்ல. நான் சொல்றேன் சிட்டி. இப்ப திருகோணமலை நகரத்துக்கு இல்ல. அதுக்கு பிறகு முஸ்லிம் முஸ்லிம்கள், தமிழர்கள் கொஞ்சம் வாழ்ற இடங்களுக்கு இல்ல.
ஆ. ஆ.
சிங்களவர்கள் வாழ்ற இடங்களுக்கு இல்ல. இங்கால இப்ப விடுதலை புலிகளுடைய அந்த அமைப்பு வீரியம் அடைந்திருக்கிற இடங்கள்ல இந்த பொருளாதார த தடைகள் இருக்கு.
இருந்தது. அப்ப அதுல ஆமின்ற ஒரு அ ஒரு பாயிண்ட்ட தாண்டி தான் அந்த சாமான இங்க கொண்டு வரணும். அப்ப
இப்ப ம் சொல்லுங்க. சொல்லுங்க, சொல்லுங்க.
இப்ப உப்பு உப்பு கூடி அந்த ஒரு கிலோ உப்பு விட்டான்னா, அந்த ஒரு கிலோ உப்பு தான். அப்ப அதுல நாங்க எங்களுக்கு அப்படி அப்படி சேர்த்து சனம் வீட்ட வச்சிருக்கோம். இரவுல போய் அவங்க கலெக்ட் பண்ணி கொண்டு வர அப்புறம் நான் காட்டுல இருந்து போய் அந்த சாமான கொண்டு வருவோம். கொண்டு வந்து வாங்கி அதை வச்சு தான் நாங்க சாப்பிடுவோம்.
இப்ப அங்க வந்து நெருப்பு மூட்டுறதுக்கெல்லாம் ஓ ஓகேயா? காட்டுல புகை வந்தா ஆமிக்கு தெரியுமே!
ஆ நாங்க நெ நெருப்பு மூட்டுனாங்க என்னன்னா, இப்ப இப்ப சில பெருங்காடு இருக்கு. இப்ப மூட்டினாலும் தெரியாத அளவுக்கு பெருங்காடு இருக்கு. ஆனா நாங்க பெரிய அளவுக்கு மூட்ட மாட்டோம். அ அதுக்கு அதுக்கே அதுக்கு அளவாத்தான் மூட்டி நாங்க சமையல செய்வோம். அ அப்படி இல்லாட்டி நாங்க எப்படி செய்வோம்னா, இப்ப இப்ப காட்டுல இப்ப எங்கள பிடிக்கிறதுக்குன்னு சொல்லி காட்டுல ஆயிரக்கணக்குல ஒரு ஆப்ரேஷன் மாரி செய்வாங்க. எல்லா நேரமும் இல்ல. அப்படி செய்கிற நேரத்துல நாங்க சமைக்க மாட்டோம். அந்த நேரத்துல
அடுத்து இப்ப காட்டு விலங் <clears throat> காட்டு விலங்குகள அ சாப்பிடுறதுக்கு புலிகள் கட்டுப்பாடு போட்டிருந்தாங்களா? அப்படி இல்லையே?
ஆ எங்களுக்குன்னா அந்த டைம்ல எங்களோட போராட்டம் தான் மு முது முக்கியமானது. அதுக்கப்புறம் அடுத்தது. அப்ப எங்கள போராளிகள் வாழணும்னு சொன்னா சாப்பாடு எங்களுக்கு முக்கியம். அதுக்கு வேட்டையாடுறதுக்கெல்லாம் எங்களுக்கு தடை ஒன்றும் இருக்கல. ஆனா புலிய வேட்டையாட இயலாது. அது எங்களுக்கு சாப்பிட சாப்பிடறதுக்குரிய எதுவும் இல்ல.
ம்.
அதே நேரத்துல நாங்க புலிய இப்ப ஒரு அவசரத்துக்கு நாங்க புலிய சுட இயலாது. அது எங்களோட முதலானது எங்கட இது வந்து அதுக்காக செய்யலாது. அ தண்டனைக்குரிய குற்றம் அது.
தண்டனைக்குரிய குற்றம்.
அ மற்றது இப்ப வேட்டைக்கு வேட்டையாடி சாப்பிடக்கூடிய விலங்குகள நாங்க உணவுக்காக நாங்க வேட்டையாடி சாப்பிடலாம். அதுக்கு
அதான் அடுத்து அ சொல்லுங்க.
இல்ல அதுக்கு தடை விதிக்க மாட்டாங்க. அதுக்கு எங்களுக்கு தடை இருக்கு.
சரிதானே! எப்படியோ அந்த இறைச்சி வேணுமே. அ இதுக்கு வ வீரத்துக்கு இறைச்சி கட்டாயம் வேணும்.
ஓ! எங்களுக்கு சாப்பாடு முக்கியம். அப்ப சாப்பாடு நாங்க பெற்றுக்கொள்ளணும்டா நாங்க அத சாப்பிட்டே ஆகத்தான் வேணும்.
சரி. என்னன்னா அடுத்தது வந்து இப்ப ஆ நகரத்துல இருக்கிற புலிகளுக்கும், காட்டுல இருக்கிற விடுதலை புலிகளுக்கும் உடைய வித்தியாசம் என்ன? நீங்க அத எப்படி பார்க்கிறீங்க அத?
ஆ உதாரணத்துக்கு இப்ப நகரம் என்று சொல்லக்குள்ள இப்போ நாங்க சொல்லுவோமே இப்ப இப்ப யாழ்ப்பாணம் முதல்ல எங்களோட கட்டுப்பாட்டு ஏரியா இருந்தது. இப்ப அதுக்குள்ள அ அ அதுக்குள்ள இருக்கிற எங்க எங்களோட போராளிகளுக்கும், இப்ப வன்னியிலையும் இப்ப இராணுவம் இல்லாத இடத்துல வன்னி காட் வன்னி காடுன்னு சொல்லி சில இடங்கள் மணலாறு அப்படி பெருங்காட்டுல இருந்தது. அதே மாதிரி திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, அ அப்படி காட்டிலையும் இருந்தது. அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இருக்கு. எப்படின்னு சொன்னா, இப்ப யாழ்ப்பாணத்துக்குள்ள யாழ்ப்பாணத்துக்குள்ள மெயினான பொருளாதாரத்தினால மக்கள் மக்களோட மக்களா இருந்தது. இப்ப எங்களுக்கு காட்டுக்குள்ள வேற இடத்துல இருந்து நாங்க சாமான் இப்ப நான் சொன்ன மாதிரி இப்படித்தான் மக்கள்ல இருந்து சிறுக சிறுக சேர்த்து அந்த சாமானை நாங்க எடுக்கணும். அதே நேரம் இப்ப எங்களுக்கு மூதூர் இப்ப மூதூர்ண்டாக்குள்ள எங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை இருந்தது. ஆனா இஞ்சால பக்கம் இந்த குச்சவெளி அந்த பக்கம் இருந்த சன எங்களோட போராளிகளுக்கு அப்படி ஒரு நிலைமை கூடி இல்லை. ஏண்டா அதுக்குள்ள போயிடாது. போனாலும் இப்படி ஒரு சாமான் எடுத்துக்கொண்டு வந்து சாப்பிட்ற அளவுக்கு இயலாது. அதால அந்த சாமான் எல்லாம் இங்க இருந்து போகணும்னு சொன்னா எங்களுக்கு வன்னியிலிருந்து கடற்புலிகள் தான் கொண்ட உணவு சப்ளை செய்வாங்க. அப்ப அதை எடுக்கிறதுக்கும் அது அது அதெல்லாம் என்னென்னு சொல்ற வாயால சொல்லிடாத அளவுக்கு கஷ்டத்துல தான் கடற்புலியை கொண்டு ஒரு இடத்துல நிற்பாங்களே அஞ்சால வரையிலாது. அப்ப எங்களோட போராளிகள் களத்தளவு அவ்வளவு தண்ணியில போய் அந்த சாமானை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அதை வச்சு கொண்டு அதை அளவா அளவா பாய்ச்சி சாப்பிடுறது.
கிட்டத்தட்ட காட்டுல வந்து எத்தனை ஆ- ஆயிரம் புலிகள், விடுதலை புலிகள் இருந்தார்கள் கிட்டத்தட்ட?
ஆஹ் இப்ப மற்ற இடங்களை பற்றி உண்மையாக எனக்கு நான் எனக்கு தெரியாது. மற்ற இடங்கள்ல எவ்வளவு புலிகள் இருந்தாங்கன்றது தெரியாது.
தெரியாது.
இப்ப சாதாரணமாக எனக்கு இப்ப திருகோணமலை மாவட்டம் என்று பார்க்கல ஆரம்ப காலத்துல ஒரு ஒரு இப்ப ஆரம்ப காலத்துல இப்ப தொண்ணூறாம் ஆண்டு அந்த யுத்தம் நிறுத்தம் முடிஞ்சு யுத்தம் தொடங்கக்குள்ள ரெண்டாம் கட்ட இழப்புறது அந்த தொடங்கக்குள்ள திருகோணமலை மாவட்டத்துல மொத்தமா எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரம் போராளிகள் அப்படித்தான் வரும். அதுக்கு பிற இல்ல அது இப்ப காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள இருந்தது எங்களுக்கு.
கூட வரும் நினைக்கிறேன். ஆஹ் கூட வரும் நினைக்கிறேன். என்னன்னா ஆஹ் உங்களுடைய ஏரியால மட்டும், உங்களுடைய ஏரியால மட்டும்தான்.
ஓ அப்படித்தான். அப்ப வேற
சரி, அது ஒரு பக்கம் இருக்க. இன்னும் எனக்கு இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, நீங்க யார கட்டுப்பாட்டுல இருந்த, யார தலைமையில இருந்தீங்க? மீனிங் வன்னி அல்லது யாழ்ப்பாண விடுதலை புலிகளின் தலைமையில இருந்தீங்களா அல்லது கிழக்கு மாகாண விடுதலை புலிகளின் தலைமையில இருந்தீங்களா?
தலைமை உண்டு தான் அண்ணே. எங்களுக்கு தலைமை உண்டு தான்.
இல்ல நான் அதை சொல்லல, இல்ல இல்ல நான் அதை சொல்லல.
ஆ.
நீங்க அது என்னன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு தலைமை போட்டாங்க தானே. இப்ப இது கருணா கிழக்கு பகுதிக்கான தலைமைத்துவம்.
என்னன்னு சொல்லுவோம் நாங்க தளபதி தளபதி.
ம்?
கிழக்கு மா பகுதிக்கான தலைமைத்துவம் வந்து பிரிம்பா ஒன்றும் இல்லை. தலைமைத்துவம் இப்ப அண்ணன். அப்ப அன்னைக்கு கீழே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தளபதியை நியமிச்சிருந்தது.
ம்.
இப்ப திரு உதாரணத்துக்கு மட்டக்களப்புக்கு ஒரு தளபதி ரெண்டு வைப்பமே இப்ப இருந்தா அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு ஒரு தளபதி. அதை அப்புறம் காலங்களும் அண்ணன் மாற்றுவார். இப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு தளபதி இருந்தா அதுக்கு பிறகு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு திரும்பி இன்னொரு தளபதியை மாற்றுவார். அப்படி தளபதிகள் அந்தந்த தளபதிகளுக்கு கீழே இருந்தாங்க. அந்தந்த தளபதிகள் அன்னை அன்னை வழிநடத்தில் இருந்தவங்க. அப்ப கிழக்கு
ஆ, அது சரி, அது எனக்கு புரியுது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எப்படி யோசிக்கிறீங்க? இப்ப திரு ம- திருவண்ணாமலை நடுவுக்குள்ள இருக்குது, சரியா?
ம், ம், ம்.
மூதூர் எல்லாம் நடுவுக்குள்ள இருக்குது. அப்ப நீங்க என்னன்னா அந்த அந்த விஷயம் ஒன்று இருந்தது, அது எனக்கு நல்லா தெரியும். என்னன்னா கிழக்கு மாகாண புலிகள், வடக்கு மாகாண புலிகள் என்று இருந்தது. ஆனா கிழக்கு மாகாணத்துல அதிகமான பங்களிப்பு இருந்தது, அதிகமான பையன்கள் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்துல சேர்ந்து போராடி கொண்டிருந்தார்கள். நான் அதைத்தான் கேட்டேன் நான் தவிர எனக்கு தெரியாதா எனக்கு தெரியாதா விடுதலை புலிகளின் தலைவர் ஒன்றுதான் என்று எனக்கு தெரியாதா?
இல்ல. இல்ல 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 அது என்னன்னா இப்ப உண்மையான அந்த இப்ப கிழக்கு மாகாண புலிகள், வடக்கு மாகாண புலிகள் என்று சொல்லி அந்த கதை அ உண்மையா நான் நான் அறிய அந்த கதை வெளியில வந்தது இந்த கருணாம்மான் பிரிஞ்சு போய் இந்த இதுக்கு பிறகுதான் இந்த இப்படி ஒரு கதை ஒன்று வெளியில வந்து இப்படி ஒரு பிரிவினைவாதம் மாதிரி அதை காட்டினவங்களே ஒழிய, அதுக்கு முதல்ல கிழக்கு மாகாண புலிகள், வடக்கு மாகாண புலிகள் என்று ஒன்றுமே இருக்கல.
அது சரி. ஆ.
அந்த இப்ப நான் கேள்விப்பட்ட மட்டும் அந்த கிழக்கு மாகாண புலிகள், வடக்கு மாகாண புலிகள் என்று சொல்லி அவங்களை பிரிச்சு அந்த சொற்பதம் வந்ததே இந்த கருணாமான் ஆஹ் பிரிஞ்சு அங்கால போய் பிறகு அதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்து பிறகு ஆஹ் அண்ணன் இந்த டீம் போய் ஆஹ் அந்த அவங்கள ஆஹ் அந்த அவங்களுக்கு அவங்களோட சண்டை பிடிச்சு அந்த கிழக்கு மாகாணத்துக்கு போனதை வச்சுதான் அது கிழக்கு மாகாண புலிகள், இது வடக்கு மாகாண புலிகள் என்று சொல்லி அப்படி ஒரு அந்த சொற்பதம் வந்ததே அதுக்கு பிறகுதான். அப்ப அது
அது நியாயம். அது எனக்கு புரியுது. அது எனக்கு விளங்குது.
அதனால அதை
அப்புறம் கௌசல் கௌசல்யன் அங்க வந்து திரும்ப ஓகே ராம் அங்க இருந்தது எல்லாம் எனக்கு தெரியும்.
அதால இப்ப அந்த சொற்பதத்தை உருவாக்கிறதே அந்த பிரிவினைவாதம் மாதிரி ஒன்றை காட்டி அந்த மக்களை பிரிச்சு அவங்களோட இப்ப அவங்கள நியாயப்படுத்துறதுக்கு தான் நான் சொல்லுவேன் நான் அது. இப்ப அப்ப அதுக்கு முதல்ல அப்படி ஒரு சொற்பதம் இருக்கே இல்லை. கிழக்கு மாகாண புலிகள், வடக்கு மாகாண புலிகள் இல்லை.
உண்மை.
உதாரணத்துக்கு இப்ப எப்படி இப்ப ஒவ்வொரு இடத்துலயும் டீம் இருக்கும். இப்ப ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்குன்னு இருக்கு. இப்ப யாழ்ப்பாணத்துக்கு ஒரு படையணி இருக்கும், அஹ் வ- வன்னிக்கு ஒரு படையணி இருக்கும், மன்னாருக்கு ஒரு படையணி, திருகோணமலைக்கு ஒரு படையணி, மட்டக்களப்புக்கு ஒரு படையணி, அம்பாறைக்கு ஒரு படையணின்னு இருக்கும். இப்ப ஒரு இட- ஒரு மாவட்டத்துக்கு இப்போ ஒரு அஞ்சூறு அஞ்சூறு போராளிகள் இருந்தா இன்னொரு மாவட்டத்துல ஒரு அஞ்சூறு போராளி. இந்த அஞ்சூறு போராளிகள் சரி ஒரு பெரிய ஒன்று சண்டை ஒன்று செய்யப்படுறாங்கன்னு சொன்னா இந்த இதுக்கு சில ஒரு படையணி தேவைப்பட்டா அந்த மாவட்டத்தின் படையணியில அந்த தளபதியோட இந்த தளபதி கதை கதைச்சு எனக்கு கொஞ்சம் பேர் வேணும்னா அவர் அனுப்பி விடுவார். அப்படித்தான் இருந்ததே ஒழிய அப்படி இல்லை. அதே அப்ப அப்ப எப்படி வந்தோம்னா இப்ப இப்ப யாழ்ப்பாணத்துல இப்ப ஒரு ஆணையரோ சண்டை தொடங்கின அந்த ஸ்டார்ட்ல அப்ப அதுக்கு பெரிய ஒரு படைய படையணி தேவைப்பட்ட பெரிய படபலம் தேவைப்பட்டது. அப்ப யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்து படை யாழ்ப்பாணத்திலையும் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை எல்லா போராளிகளும் அங்கேயும் இருந்தவங்க. ஆனா இப்ப அது காணாதுன்னு சொல்லி மட்டக்களப்புல இருந்த இருந்த தளபதிகளோட இருந்த படைகள் இங்க வந்து அந்த படையணியும் இருந்து இப்ப அதுக்குள்ள குறிப்பிட்ட ஆட்களை வச்சு கொண்டு வந்தது. அதே மாதிரி திருகோணமலையில இருந்து வந்தது. அப்ப வ- வந்த இடத்துல இப்ப பொதுவாக சனங்கள் காய்க்கக்குள்ள அப்ப அதுக்குன்னு இருக்கு. இப்ப மட்டக்களப்பு படையணின்னு சொன்னா ஜெயந்தன் படையணி, அன்பரசு படையணி என்று அப்படி அந்தந்த ஒவ்வொரு வீரச்சாவடைஞ்ச போராளிகள்ன்ற பேரை வச்சு அந்த படையணி இருக்கும். இப்ப அதே மாதிரி திருகோணமலை தலைநகர் படையணி ஒன்று வரும். அப்ப பொதுவா எல்லா படையணி சண்டை பிடிக்கக்குள்ள அதுக்கு அப்புறம் அந்த பெரிய சண்டையில் வரக்குள்ள இந்த படையணி இந்த படையணி ஒவ்வொரு வாதிக்கும் பிரிச்சு பிரிச்சு கொடுத்து அப்படி வரக்குள்ள அந்த அந்த இது வந்த ப- யாழ்ப்பாணத்து ஜனங்க சொல்லும் அவங்கள அந்த படையணி எல்லாம் சண்டை பிடிச்சதான், இந்த படையணி எல்லாம் சண்டை பிடிச்சதான் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த கிழக்கு மாகாணம் இப்ப என்று சொல்லி வந்தது வந்து இந்த கருணாமாட்டி பிரச்சனைக்கு அப்புறம் அந்த சொற்பதமே வந்தது. அது இப்ப நான் அப்படித்தான் சொல்லுவேன், அவங்க தங்களை நியாயப்படுத்துறதுக்காக மக்களை அஹ், மக்களையும் அப்படி பிரிச்சு பார்க்க வைக்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு சொற்பதமா தான் நான் அதை பார்க்கிறேன்.
சரிதான். அந்த பிரித்தாளும் தன்மை வந்து சரி. இப்ப சிங்களவர்கள் என்ன செஞ்சாங்க, தமிழர்களையும் சிங்கள அரசியல்வாதிகள் என்ன செய்தார்கள்னா தமிழர்களையும் முஸ்லிம்களையும் பிரித்தாள்வதற்கான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். அதே போல உள்ளுக்குள்ளேயும் இப்ப வடக்கு கிழக்கு, இப்ப வடக்குல உள்ளாக்கள் யாழ்ப்பாணத்துல உள்ளாக்கள் மட்டக்களப்புல கல்யாணம் முடிக்கிறல்ல, மட்டக்களப்புல உள்ளாக்கள் யாழ்ப்பாணத்துல கல்யாணம் முடிக்கிறல்ல, கிழக்கார் வடக்கார் என்று அந்த நேரத்திலேயே ஒரு பெரிய இஷ்யூ இருந்தது. இப்ப வந்து இப்பவும் கூட இருந்துன்னு இருக்குது, பட் இருக்குது. சரி, நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது இந்த நேர்காணலை நிறைவு செய்து கொள்வோம். மிக முக்கியமான தகவல்களை பேசிக் கொண்டிருக்கின்றோம். அடுத்த பகுதியில் தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் அன்பு.
நன்றி அண்ணே, நன்றி, வணக்கம்.